அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மூலிகை வந்து கிராமங்களை வந்து செந்தட்டிமாங்க, சிறுகாஞ்சோரி. இதுலேயும் ரெண்டு வகை இருக்குது. இது வந்து சிறுகாஞ்சோரி, இன்னொன்று வந்து பெருகாஞ்சோரி. பெருகாஞ்சோரி வந்து நம்ம சதுரகிரி மலைப்பகுதியில் நிறையா இருக்குது. அதுலேயும் தவசை குகைக்கு பக்கத்தில் போகிற வழியில் நிறையா இருக்குது. ரொம்ப கவனமாக பார்த்து போகணும். இது காலில் நமக்கு பட்ட உடனேயே அதிகமான எரிச்சலை ஊறல் கொடுக்கும். ஏன்னா நாங்கள் மருந்து கொடுங்க போகும்போது இந்த பாருங்கள், நிறையா இந்த பகுதியில் எங்கே பார்த்தாலும் அதாத்தான் இருக்குது. தெரியாமல் பட்டுருச்சுன்னா உடனேயே பயங்கர எரிச்சலை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது அந்த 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 அரிப்பு பட்ட உடனேயே ஒரு சிலருக்கு அதிகமாக வீக்கத்தை கொடுத்துரும். அது மாதிரி பெருகாஞ்சோரி பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு அப்படியே வீக்கம் இல்லாமல் மயக்கத்தையும் கொடுக்குற அளவுக்கு ரொம்ப பாதிக்கும். இது பட்டுச்சுன்னா உடனே நீங்கள் பயப்பட வேண்டாம். அந்நியாரமே பக்கத்தில் எரிக்கலை இருந்துச்சுன்னா அந்த பாலை தடவிட்டிங்கன்னா சரியாக போயிடும். அதில் வெள்ளை எரிக்கலைன்னா பட்ட உடனே அந்நியாரமே எரிச்சல் ஒரு செகண்டில் போன மாதிரி உடனே போயிடும். எரிக்கலை அந்நியாரம் பக்கத்தில் இல்லை அப்படின்னா வேறு ஒன்றும் வேண்டாம். நம்ம சிறுநீர் நம்ம தரையில் விட்டு அந்த மண்ணோடு சேர்த்து லேசாக போட்டிங்கன்னா அந்த எரிச்சல் உடனே நின்று போகும். சரி, அடுத்து மருத்துவத்துக்கு வருவோம். இந்த சிறுகாஞ்சோரி வேர் வந்து இழப்பு சம்மந்தப்பட்ட மருந்தை அது நோயை குணமாக்கும். இல்லை வேர் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வேர் ஒன்றுமே செய்யாது. இந்த இந்த பூக்கள் இந்த சுனையாக இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் இந்த இலையுந்தே பட்ட உடனேயே அப்படியே அரிச்சு ரொம்ப எரிச்சலை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஒரு கம்புட்டு லேசாக தள்ளி அருவாட்டி வெட்டி விட்டுட்டு அந்த வேரை தோண்டி அதை நல்லா காய போட்டு பொடி பண்ணி நம்ம லேசாக பிட்டேல் செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அங்கே வெந்நீரில் சாப்பிட்டீங்க, வெந்நீர்லையோ அல்லது தேன்லையோ பெரும்பாலும் வந்து பிட்டேல் செஞ்சுருங்க, அதுதான் ரொம்ப நல்லது.
இதோட நம்ம ஆடாதோட இலை, துளசி எல்லாம் சேர்த்துக்கலாம். ஆனால் அது இல்லாமலேயே இதோடைய வேர் வந்து தனி குணம் உள்ளது. இந்த வேரை மட்டுமே நம்ம தேனில் குழப்பி சாப்பிட்டாலே நமக்கு வந்து அந்த ஆஸ்மா வந்து இழப்பு சம்மந்தப்பட்டது நல்லா கேட்கும். ஏன்னா நம்ம அனுபவத்தில் கொடுத்த மருந்து. ஆனால் அதை பிடுங்கும்போது மட்டும் ரொம்ப கவனமாக நம்ம கையாளணும். இது துணை மருந்தோட நிறையா இம்பூரல், விஷ்ணுகரந்தி, துளசி, தூதுவளை, ஆடாதோட எல்லாம் சேர்த்து போட்டு கஷாயம் வச்சு குடிச்சிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு மிக விரைவில் அந்த இழப்புக்கு நம்ம என்ன மருந்து கொடுத்தாலும் சரி, அது துணை மருந்தாக கொடுக்கும்போது கஷாயம் வச்சு குடிக்கும்போது சீக்கிரம் குணமாகும். அதனால் பார்த்துக்கோங்க. இது வந்து சிறுகாஞ்சோரி. மலைப்பகுதியில் நாங்கள் பார்த்தது வந்து பெருகாஞ்சோரி. அதோடைய இலையை பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும், அதோட பெருசாக இருக்கும். காய் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் தண்டி, இந்த சொனை வந்து நெல்லிக்காய் தண்டி பெருசாக இருக்கும். அது வந்து பெருகாஞ்சோரி. அதனால் நம்முடைய வீடியோவை பார்த்துட்டே வாங்க. நிறையா வீடியோ போட்டு வரோம், மருத்துவ பதிவுகள் எல்லாமே போட்டு வரோம். ரொம்ப நன்றி, வணக்கம்.